ஜெர்மனியில் பணக்காரர்கள் மீதான வரிகளை உயர்த்துவது குறித்து அந்நாட்டு அரசாங்கம் ஒரு விவாதத்தை நடத்தி வருகிறது. 2027ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் 30 பில்லியன் யூரோ இடைவெளியை குறைக்க அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் அதிக வரிகளை செலுத்த வேண்டும் என்று SPD கட்சியை சேர்ந்த நிதியமைச்சர் லார்ஸ் கிளிங்பீஸ் தெரிவித்துள்ளார். சமூகத்தை நியாயப்படுத்த பணக்காரர்கள் அதிக பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று அவர் கருதுகின்றார். ஆனால் அரசாங்கத்தின் SPD உடன் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் CDU கட்சி இதனை ஏற்கவில்லை. தற்போது ஜெர்மனியில் 4 வரி நிலைகள் உள்ளன. ஆண்டுக்கு 12,096 யூரோக்களுக்கு கீழ் வருமானம் ஈட்டுபவர்கள் வருமான வரி செலுத்துவதில்லை. 12,096 முதல் 68,480 யூரோக்கள் வரை வருமானம் ஈட்டுபவர்கள் 14 முதல் 42% வரை வரி செலுத்துகின்றனர். 68,481 முதல் 2,77,825 யூரோக்கள் வரை வருமானம் ஈட்டுபவர்கள் 42% வரி செலுத்துகின்றனர். 2,77,826 யூரோக்களுக்கு மேல் வருமானம் ஈட்டும் பணக்காரர்கள் 45% வரி செலுத்துகின்றனர். ஜெர்மனியில் உள்ள 83.9 மில்லியன் குடிமக்களில் சுமார் 4 மில்லியன் மக்கள் மட்டுமே இந்த மிக உயர்ந்த விகிதத்தை செலுத்துகிறார்கள். ஏனைய ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஜெர்மனியின் பணக்காரர்கள் குறைவான வரியை செலுத்துகின்றனர். உதாரணமாக டென்மார்க்கில் உச்சபட்ச வரி விகிதம் 55.9%ஆகவும் பிரான்சில் இது 55.4%ஆகவும் உள்ளது. ஆஸ்திரியா, ஸ்பெயின் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகள் தங்கள் அதிகபட்ச உச்சபட்ச விகிதங்களை கொண்டுள்ளன. அதே நேரத்தில் ஜெர்மனியில் செல்வ சமத்துவமின்மை அதிகரித்து வருகிறது. 10% குடும்பங்கள் நாட்டில் உள்ள அனைத்து தனியார் செல்வத்திலும் பாதியை சொந்தமாக வைத்திருப்பதாக ஆய்வறிக்கை காட்டுகிறது. 18 வயதுக்குட்பட்ட 4 குழந்தைகளில் கிட்டத்தட்ட ஒருவர் வறுமை அல்லது சமூக விலக்கு ஆபத்தில் உள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. மேலும் அதிகமான முதியவர்களும் நிதி பிரச்சினையை எதிர்கொள்கின்றனர். 2023ஆம் ஆண்டில் 65 வயதுக்கு மேற்பட்ட 3.2 மில்லியனுக்கும் அதிகமான ஜெர்மனியர்கள் வறுமையில் விழும் ஆபத்தில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.